Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் கொண்டு வந்ததை இப்போது உன்னிடத்தில் வாசித்து காண்பிக்கப் போகின்றேன். என்னவென்று கேட்கின்றாயா? உன் வாழ்க்கை துணையின் ஒரு கடிதத்தை, இறுதி கடிதத்தை என்னிடத்தில் கொடுத்திருக்கிறார். அதை உன்னிடத்தில் வாசித்து காட்ட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இதில் உன் வாழ்க்கை துணையின் மனதில் இருக்கும் எண்ணங்களை நான் இப்பொழுது விட்டு வைக்கப் போகிறேன். என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள உனக்கு ஒரு வாய்ப்பு. இதுதான் என் மனதில் இருக்கிறது என்று உன் துணை பாரத்தை இறக்கி வைக்க அவருக்கு ஒரு வாய்ப்பு கேட்க தயாராக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுதுதான் உன் மனதில் இருக்கும் கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும், உன் வாழ்க்கைக்கும் பதில் கிடைக்கும். வாசிக்கின்றேன் கேள். நான் உன்னை விட்டு பிரிந்த நாளிலிருந்து என் உயிர் என்னிடத்தில் இல்லை. உன்னை விட்டும் என் குழந்தைகளை விட்டும் என்னால் இருக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. ஏதோ ஒரு பதற்றத்தில் என்ன முடிவு எடுப்பது என்ற பதற்றத்தில் நான் வீட்டை விட்டு வெளியே வந்துவிட்டேன். இங்கே என்னால் நரகத்தில் இருப்பது போல் ஒரு உணர்வை தான் உணர முடிகிறது. தனியாக வாழ முடியாது என்ற எண்ணம் எனக்குள் இருந்தாலும் எனக்குள் இருக்கும் நான் இன்று அகந்தையும் தலைகணமும் என்னை இந்த நிலைக்கு தள்ளிவிட்டது. அப்படி என்ன ஒரு பிரச்சனை என் குடும்பத்தில் எங்கும் இல்லாதது வந்துவிட்டது என்று அப்பொழுது நீ ஒரு நிமிடம் யோசித்திருந்தால் என் குடும்பத்தோடு நான் இப்பொழுது வாழ்ந்திருப்பேன். என்னுடைய தலைகணமும் என்னுடைய கோபமும் என்னுடைய ஆத்திரமும் என் கண்களை மறைத்து விட்டது. உன்னை விட்டு நான் தனியே வந்து விட்டேன். இப்பொழுது வாழ்ந்து வரும் வாழ்க்கை நரகம்தான் என்று உன்னோடு வாழ்ந்தேனோ, இனிமேல் என்று உன்னோடு வாழ்வேனோ, அதுதான் எனக்கு சொர்க்க வாழ்க்கை என்பது நிச்சயமான ஒன்று. இப்போதும் என்னை சந்தேகப்படாத என் ஆழ்மனதில் இருக்கும் வருத்தத்தை தான் இப்பொழுது இந்த கடிதமாக நான் எழுதியிருக்கின்றேன். என் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நான் நினைக்கின்றேன். அந்த தெய்வத்திற்கு என் மீது இரக்கம் இருந்தால் என் மீது இரக்கம் காட்டி என் குடும்பத்தோடு என்னை சேர்த்து சொர்க்கத்தில் நான் வாழ எனக்கு வாய்ப்பு கொடுக்கும் என்று நம்புகிறேன். நடப்பது என்னவென்று எனக்கு தெரியாது. ஆனால் என் மனதில் இருப்பது இதுதான் என்பது உனக்கு நன்றாக தெரிய வேண்டும் என்பதற்காக உன்னிடத்தில் நான் சொல்ல வந்தேன். கேள், என் மனதை புரிந்து கொள். வேண்டுமென்று எந்த தவறும் நான் செய்யவில்லை. சூழ்நிலை என்னை இப்போது இந்த நிலைக்கு வைத்திருக்கிறது. என் மீது எந்த வருத்தம் இருந்தாலும் என்னை மன்னித்துவிடு. உன் மனதில் இருக்கும் அந்த கோபங்களை விட்டுவிட்டு என் மீது இரக்கம் காட்டுவாயா?
உன் வாழ்க்கையில் என் வாழ்க்கையை இனி மேலாவது இனிப்பாயா? எப்போது நீ அழைப்பாய் என்று தான் உனக்காக நானும் காத்திருக்கின்றேன். அழைப்பாயா? மீண்டும் நாம் சேர்ந்து வாழ்வோமா? அந்த இனிமையான நாட்கள் மீண்டும் திரும்ப கிடைக்குமா? சந்தோஷமாக சிரித்து மகிழும் தருணம் கிடைக்குமா? இல்லை நான் செய்த பாவத்திற்கு இப்படித்தான் வாழ்ந்து சாவேனா என்று முடிவு எனக்கு தெரியவில்லை. எங்கு இருந்தாலும் நீ நலமோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் இருக்கிறது. நீ நலமோடு தான் வாழ்வாய். ஏனென்றால் உன் மனதில் எந்த கவனமும் கவலையும் இல்லை. என் மனதில்தான் கள்ளம் கவலை அத்தனையும் நிறைந்திருக்கிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.